ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாவை வணங்கி, வாங்க மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலன் கூட போகலாம் போகலாம் ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி நாம் வந்து ஜ ஒரு கோச்சார பலன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு ஜனனகா ஒரு ஜனனம் உருவாகும் போது, ஒரு ஜனனம் வந்து பூமியில் பிறக்கும்போது அது எப்படி நாம் வந்து அந்த அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அமைத்து பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த ஆங்கில புத்தாண்டா ஆண்டில் ஜனவரி மாதத்தில் உண்டான மேசராசி நேயர்களுக்கு இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா பொது ஜாதக பலன். ஓகேங்களா? இது வந்து இந்த மேசராசிக்கு எந்த கிரகங்கள் எந்த சாரம் வாங்கி எந்த பாவத்தில் எந்த ராசியில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற மையமாக கொண்டு தான் நம்ம வந்து பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து மேசராசியில் பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. அப்போ ஒன்று கூட எட்டு கூடயும் அவரே தான் வரார் இல்லைங்களா? அப்போ அந்த ஒன்று கூட பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு நாலில் ராசிக்கு கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூ பூசம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரமாகி நீச்ச பங்கமாகறார். வக்கரத்தில் நீச்ச பங்கம் ஆகிடுவார். அப்போ பூசம் ரெண்டாவது புஷ்கர மாதம் வாங்குறாரு. அது ஆட்சி பட்ட சனீஸ்வரனோட சாரம். ஓகேங்களா? அப்போ வந்து பதினொன்றில் வந்து இந்த ராசிக்கு பாதகமான லாபாதிபதியான சனீஸ்வர பகவான் ஆட்சி பெறார். அவரோட சாரம் தான் இந்த பூசம் சாரம். ஓகேங்களா? ரைட். அப்போ உங்களுக்கு ஒன்று கூட எட்டு கூடையவன் நல்லா தான் இருக்கிறாங்க, வக்கரமாக இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு கூடையவன் விசேஷம் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு நான் நாலில் அதே அமைப்பில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு கூடையவன் யார்? ரிஷப சுக்கிரன். ஏழு கூடையவன் துலா சுக்கிரன். அப்போ ரெண்டு கூட துலா சுக்கிர ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு பதினொன்றில் ஆட்சி பெற்ற பதினொன்று கூடையும் கும்ப சனியோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அவர் வாங்கின சாரம் என்ன? சதயம் ஒன்றாம் பாதம் வாங்க வாங்கிட்டு பயணம் செய்கிறார். அப்போ சதயங்கிறது ராகுவோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஏழு கூடையும் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு பதினொன்றில் பயணிக்க அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து மூணு கூடையவன் ஆறு கூடையவன் மிதுன சனி, இது மிதன் புதன். ஓகேங்களா? அப்போ அந்த மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையவன் தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் விருச்சகத்தில் வக்கரம் நிவர்த்தியாகி சுயசாரமான கேட்டை நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு கூடையவன் கன்னி புதன் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த நாலு கோடி என்ன சொல்லியாச்சு. அப்போ நாலு கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கார்? நாலு கோடி கடக சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு பத்தில் மகரத்தில் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது உத்திராடங்கிறது இந்த ராசிக்கு அஞ்சு கோடி சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? பயணித்து தான் தன்னோட இடத்த பார்க்குறார், செவ்வாயை பார்க்குறார். அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ப்ரொமோஷன் அங்கே நீச்ச பங்கமாக வரார். வக்கரத்தில் நீச்சமாக வரார், நீச்ச பங்கமாக வரார். அதே புஷ்கர மாதம் அந்த பூசம் ரெண்டாம் மாதம் நீச்ச நீச்ச பங்கமாக வரார். இப்போ சந்திரன் அந்த வீட்டை பார்க்குறார், செ செவ்வாய் மேலே பார்வை விழுது. அப்போ சுத்தமாக நீங்கள் இந்த மாதங்களில் சுத்தமாக நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரைட்டு. மேசராசிக்காரங்க த தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது அஞ்சு கூடியவன் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் சிம்ம சூரிய பகவான் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஒம்பதில் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா பூராடம் ரெண்டாம் பாதத்தில் ஏழு கூடிய ரெண்டு கூடிய சுக்கிரனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் ராகு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடம் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் உத்திர உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பார்த்தீங்கன்னாக்கா கன்னியில் உத்திரம் மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். இதுதான் வந்து உங்களுடைய சார ரீதி பாவ ரீதியாக கணக்கு, கிரகங்கள் எந்த இதாக அமைக்கிறாங்கன்னு சொல்லி இதை இப்போ தான் இதை வச்சு பலன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பலனை பார்த்தலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்ட் அப் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நீங்கள் வீடு, வண்டி, வாகனம், தாயரோட அன்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் கொடுப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலை நிலைகள் தடுமாறும். ஆனால் பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் வந்து பிரச்சனை இல்லைங்க. வீடு வாங்குறவங்க வீடு வா வாங்கிக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தாயார் நீங்கள் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தீங்கன்னாக்கா ஒற்றுமையாக சேரக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தாயாரோட உடல் உடல்நிலை மிஸ்டேக் இருந்தாலும் அதை சரி பண்ணுறது கூட நிலைப்பாடு கிடைக்கும். நம்மளோட உடல்நிலை ஒரு நிலைப்பாடு குறைவாக இருந்தாலும் அதுக்கும் ஒன்றா நிவர்த்தி நிவர்த்திகள் கிடைக்கும். இது அனைத்துக்கும் வந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளினிக் வச்சுருக்கிறவங்களாம் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் அப் நல்லாயிருக்கும். வீடு வீடு சம்மந்தப்பட்ட புரோக்கராக இருக்கட்டும், வீடு வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், வீடு கட்டி விற்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கு உண்டான பொருள் செங்கல் மணல் விற்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டு உபயோக பொருள் விற்கிறவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா. அப்போ சமையல் சேர்ந்த மல்லிகை கடை ஜாமான் இந்த மாதிரி பொருள்கள் விற்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல முறையாக இருக்குன்னு சொல்லலாம், சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா. அதெல்லாம் நம்ம காலகட்டங்களில் சொந்தமாக சுயமாக தொழிலே நீங்கள் தொடங்கலாம். ஓகேங்களா. இந்த மாதிரி காரத்தத்துவ உடைய இதை நீங்கள் தொழிலாக தொடங்கலாம், சிறப்பாக இருக்கும், அமோகமாக இருக்கும், வெற்றி பயணமாக இருக்கும். உங்கள் ஜனகால ஜாதகம் ஒத்து போச்சுன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா. Right, okay. அடுத்தது பார்த்தோம்னா காலகட்டங்களில் ஒரு வண்டி வாகனம் இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது வண்டி வாகனம் பார்த்தீங்கன்னாக்கா அது பேர் பார்ட்ஸு வண்டி வாங்கி வாங்கி விற்கிறது, சேல்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோரூமு, ஒரு ஃபைனான்ஸ் இந்த மாதிரி வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் பாயிண்ட் அப் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. நீங்கள் புதுசாக தொடங்கலாம், ஆல்ரெடி இருக்கிறது சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கும். இந்த மாதங்களில் மேசராசிக்காரங்க இந்த மாதிரி சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கணும், அருமையாக சிறப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா. ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டுக்குள்ள அவரே வரதான் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இது சம்மந்தமாக ஒரு வீடு சம்மந்தமாக, வண்டி சம்மந்தமாக, உட உடம்பு ஒரு இன்சூரன்ஸ் சம்மந்த சம்மந்தமாக கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, கேஸ் நடக்குது, ஒரு ஆயில் கார்டு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு ஒரு நிவர்த்தி தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக ஆயுள் காப்பீடு திட்டம் போடலாம், புதுசாக ஒரு கேஸு கோர்ட்டில் போடலாம், பிரச்சனை இருக்காது, நல்ல முறையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டு ஊழியர்கள் வேலை செய்கிற ஊழியர்கள் பார்த்து காலகட்டங்களில் சிறப்பாக சிறப்பாக அருமையாக இருக்குது. ஊர் விட்டு ஊர் பயனாளிகளுக்கு இந்த மாதிரி ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதில் இந்த போ அந்த போர்க்குழி நோ நோண்டுற வண்டி வச்சுக்கிறவங்க, ஜேசிபி, கனரக வாகனம் இந்த மாதிரி வச்சு வச்சு பண்ணுறவங்க அனைவருக்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள் நல்லா இருக்குது, கரெக்டாக நல்லா இருக்குது. ஊர் விட்டு ஊர் பயணிகளுக்கு சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து அதுக்கடுத்து அடுத்து அதுக்கடுத்து அப்புறம் பார்த்தோம்னாக்கா உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு நல்ல அமைப்பு சிறப்பாக லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா வருமானம் வருதான்னு கேட்டோம்னாக்கா ஒரு சிறப்பான வருமானம் வருதுன்னு நீங்கள் சொல்லலாம். அதில் சிறப்பாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரர் மூலியமாக உங்களுக்கு லாபம் பெறுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் மூலியமாக லா நெருங்கி நண்பர்கள் மூலியமாக லாபம் பெறுவீங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் முதலீட்டில் நீங்கள் லாபம் கொள்ளுவீங்க. அப்போ இன்னொரு முதலீட்டில் இன்னொருத்தர் பொறுத்து நம்மளுக்கு காசு பணம் இல்லைனாலும் இன்னொருத்தர் அவங்க முதல் போட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு பத்து லட்சம் அவங்க தொழிலை பொறுத்து போடுற முதலுக்கு நீங்கள் ஒரு பார்ட்னராக இருந்து அதில் நீங்கள் உழைச்சி நீங்கள் வந்து முதல் போடாத ஒரு பார்ட்னராக ஒரு முதலீடாக நீங்கள் லாபம் கொள்கிற அளவுக்கு இந்த மாதங்கள் இருக்குதான்னு கேட்டால் இந்த அமைப்பு இருக்குது. ஆல்ரெடி இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், புதுசாக இணைகிறவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. அது இரண்டாம் திருமணத்து மூலியமாக நல்ல லாபம் இருக்குதான்னு கேட்டாக்கா சிறப்பாக அமோகமாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்கள் இரண்டாம் திருமணம் நடக்க அதான் நடக்கிறவங்களுக்கு நடக்காமல் இருக்கிறது நடக்கும். ஓகேங்களா? அப்போ நடக்காதவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டாவது இரண்டாவது ஆணுக்கார் பெண்ணுக்கார்கிட்ட ஒரு கனெக்ஷன் ஏற்படும். ஓகேங்களா? அது புனிதமான காதல், கள்ளக்காதல், கள்ள தொடர்பு, மறைமுக தொடர்பு நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மொத்தத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குதா? இருக்குது, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்குது. ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டங்களில் நேர்முக கல்யாணம் அது நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த மாதங்கள்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம் அது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அது அது நீங்கள் நல்லா பாய் பாயிண்ட் பண்ணிக்கலாம். அது கூட்டாக தொழில் பண்ண லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மனைவி பேரில் பண்ணுறது, நண்பர் நண்பர்கள் கூட்டு சேர்ந்து பண்ணுறது, ஷேர் மார்க்கெட், சீட்டாட்டம், சீட்டாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறது, எனி எனி டைம் வியாபார பிஸ்னஸ்ஸு, வியாபாரி வெளியூர் போகிறது வரது, இந்த மாதிரி அமை அமைப்பு பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு அனைத்தும் வந்து காலம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் தடை போயிடும். ஆனால் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா அதாவது சரியாக போயிடும். நீ சிறு பயணம் கூட தூரத்து பயணம் எல்லாம் தடை போயிடும். தடைப்பட்டு தடைப்பட்டு நம்மளோட பயணத்தை கொடுக்கும். நம்ம முயற்சிக்கு வந்து வெற்றி வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை இருக்கும்னு கேட்டால் இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் இந்த காலகட்டங்களில் ஏதோ நம்மளுக்கு வந்து இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதரர் நல்லா சொல்லி சொல்லியாச்சு. இளைய சகோதர சகோதரிகள் நம்மளோட வயசு சின்னவங்க, இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு பெருசாக உபயோகரம் இருப்பாங்கன்னு கேட்டாக்கா இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்க பிரச்சனை பெருசாக இருக்கும், நம்ம பிரச்சனை பெருசாக நம்மளுக்கு ஒரு உதவிகரம் செய்கிறதுக்கு உண்டான அவங்க மைண்ட் மைண்ட் செட் இந்த காலங்கள் இருக்காது. அதே மாதிரி கடன் கொடுத்து வாங்குறது பிடிக்கிறது காலகட்டங்களில் நல்ல முறையாக இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா அது ஓரளவுக்கு இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே வாத்தியாராக இருக்கிறவங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இந்த மந்திர உச்சாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஒரு பொது சேவையில் இருக்கிறவங்க அவங்க ஒரு பர்சில் ஒரு கடை வாங்குறாங்கன்னா அவங்களாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நோய் அதான் நோய் நொடி கிளினிக் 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 வச்சு நடத்துகிறவங்க, அதே ம அதே ம மருத்துவம், மெடிக்கல் ஷாப்பு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அதே மாதிரி சித்த சித்த மருத்துவம், இது அனைத்து மத காலகட்டங்களில் இது அந்த மாதிரி அமைப்பு தொழில் நல்லாயிருக்கும். இது விஷயமா நான் கடன் வாங்குறது கொடுத்து வாங்குறதா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? தாய் மாமன் சார்ந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருந்தாலும் அது எட்டாவது மறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும் சுயசாதனால பார்த்தீங்கன்னாக்கா சுயமரியாதையோடு இருக்கும். அப்போ ஊர் விட்டு ஊர் நம்ம இருக்கிற தாய் மாமனும் நல்லாயிருக்கும். உள்ளூர் இருக்கிற தாய் மாமனும் பெருசாக சொ சொல்ல முடியாது, அமைப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னதான் ஒரு ப ஒரு பாயிண்ட் அப் வந்தாலும் அப்பப்போ ஒரு உஷார் தேவை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம பூர்வீகம்லாம் எப்படி இருக்குது நம்ம கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் பூர்வீகம் அப்படி சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, சிறப்பாக இருக்குது. குழந்தைங்களோட வளர்ச்சி இந்த மாதங்கள் நல்லா இருக்குது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எண்ணங்கள் நிறைவேறும். அப்போ அது பிஹெச்டி, இந்த பிஹெச்டி படிப்பு, உயர்கல்வி படிப்பு, இந்த மாதிரி நம்ம வெளியூர் வெளி வெளி மாநிலம் படிக்கணும் படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் வெற்றி காணலாம். பூர்வீக இடத்த பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பஞ்சாயத்து இருந்தாலும் அந்த பஞ்சாயத்து நம்மளுக்கு சாதகமாக வரக்கூடிய அமை அமைப்பாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் இருந்தாலும் அது அடுத்ததுக்கு ச சரியாக போயிடும். குழந்தைங்க பெறாத அந்த மாத கா மாதங்களில் குழந்தை பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அது சூரியனுக்கு வீடு கொடுத்தா திருவோணம் இன்னொரு தன் தன் தான் ஆறு பேர் ரெண்டில் பார்ப்பதுனால பார்த்தீங்கன்னாலும் பார்த்தா பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஓரளவுக்கு ஒரு சூசகமாக போகும். அப்போ ஜோதி ஜோதிடத்தில் இருக்கிறவங்க, மாந்திரத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி கலைத்துறை, அரசியல் துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் ஆஃப் ஓரளவுக்கு வண்டி ஓடுங்க, சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்ல முறையாக போயிட்டுருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? அதே மாதிரி காதல் விஷயத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலாக லெவலாக போயிட்டுருக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா தந்தையர் வந்து இந்த காலகட்டங்களில் பார்த்து உஷாராக சூதானமாக நிலையில் இருக்கணும். யார்ட்டும் வீ வீண் வம்பு வழக்கோ, யார்ட்டும் போய் ஜாமீன் போட்டு கடன் கடன் வாங்குறது இருக்கக்கூடாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமான நிலையில் யார் இருக்கணும், நம்ம தந்தையார் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறவங்க, ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க, நீங்கள் எந்த ஆன்மீகத்தை என்ன வேணுமான இருந்து இருந்திருக்குங்க, அந்த மாதிரி நபரெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். இந்த ராசிக்காரங்க அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில். ஓகேங்களா? அடுத்து பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லாபகரமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா அமோகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் உஷார் தேவை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு க கருத்துக்களோடு நம்ம செயல்படணும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், ரயில் பயணம், விமான பயணம் இந்த மாதிரி பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லாயிருக்கும். பழைய விஷயமாக சம்மந்தப்பட்டு நம்ம வந்து ஒரு பழைய பொருள், பழைய சம்மந்தப்பட்ட பழைய விஷயங்கள், பழைய வியாபாரங்கள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு நம்ம எந்த போக்குவரத்து பண்ணாலும் நல்லா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து வாங்க உஷாராக இருக்கணும். கடன் கொடுத்து வாங்குறதுல பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பொருளாதாரத்தை ஒரு கொஞ்சம் இக்கட்டு கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதன சூதனமாக இருங்க. யாரும் ஜாமீன் போகிறதோ, இப்போ சார்ஜ் சொல்ல போகிறதோ, யாரும் முன்ன போய் நிற்கிறதோ, பணத்துக்கு நான் ஆச்சுங்கிறதோ, இல்லை இறக்கப்பட்ட பணத்தை இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்க இந்த இந்த காலங்களில் வேண்டாம். அதை மட்டும் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு உண்டான இந்த மாத பலன். இது வரைக்கும் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இன்னும் சிறப்பான பலன் நான் சொல்லுவோம். டைம் ஓடிட்டு இருக்குது, இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. சரி நே சரி நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்த மனதார நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.